வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே நட்புக்கு முதலிடம் கொடுப்பாங்க. நட்புக்கு முதலிடம் கொடுத்தா அவங்க மூலியமாகவே நம்ம அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிங்க நம்ம சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையும், இந்த மே மாதத்தில் பல்வேறு விதமான கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது, அந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தனவாகு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், கலஸ்தரஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் ராகு செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கிரன் என கிரக நிலைகள் இந்த மே மாதம் முழுவதுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா, மே ஒன்றாம் தேதிக்கே குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே மே ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே பதிமூணாம் தேதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபதாம் தேதி சுக்கிர பகவான் லா பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபத்தி நாலாம் தேதி அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த மே மாதம் முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றமெல்லாம் ஏற்பட போகுது. அதனால் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய திறமை அதிகரிக்கும். உங்களுடைய விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி மனம் துணிந்து எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செயல்பட்டு அதில் நன்மையும் பெறுவீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் ஈடுபடுவதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த போட்டி பந்தயங்களில் அதிக வீண் வம்பு வாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு.
கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்கள் வியாபாரத்தை நீங்கள் பெருக்கலாம்னு நினச்சி எதையாவது ஒன்று செய்ய அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் அது வந்து பிடிக்காமல் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுகிறதோ அல்லது வியாபாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் கசப்பான வார்த்தைகள்லாம் வேணாம், த அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்கிறது ரொம்பவும் நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்த்து நன்மை எது எதனால் நன்மை கிடைக்குமோ அதை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குடும்ப அதிபதி புதன் சஞ்சாரத்தால் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கோப சுபாவம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர் பேசுவாங்க. அதனால் சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. பெண்களுக்கு மனதில் இருந்த பயம்லாம் நீங்கி நல்ல ஒரு துணிவு பிறக்கும். வீண் வாக்குவாதத்தை குடும்பத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. காரர்கள் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இது தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளெல்லாம் நிறைய கிடைக்கும். புகழ் பாராட்டெல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நற்பெயர் எடுப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிறைய இருக்குது. எதிர்பார்த்த உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள்லாம் நன்றாக நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கையிருப்பு இது நாள் வரையிலும் க கையில் காசே இல்லையே, கடன் தான் வாங்கிட்டு இருக்கிறோம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்கள் கையில் கொஞ்சம் பணம் தங்குவதற்கான யோகமும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த சிம்மராசியில் பிறந்த மாணவர்களுக்கு ரொம்ப கவனமாக படிப்பில் படிக்கிறது ரொம்பவும் முக்கியம். நல்ல கூடுதல் கவனத்துடன் படிக்கிறதுனால உங்களுடைய மதிப்பெண் கூடுதலாக பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து தேர்ந்தெடுக்கிறதும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கொஞ்சம் நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைந்து காணப்படுவீங்க. யோகா செய்வதனால் அந்த குறைபாடும் நீங்கும். அதே மாதிரி மனநிலையை சீராக வைத்துக்கிறது நல்லது. அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு எல்லாரும் ஒரு மனக்குழப்ப குழப்பத்திலே இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் எப்பயுமே நம்ம சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரையிலுமே நல்லா சுறுசுறுப்பாகவும் ரொம்ப மனதைரியம் அதிகமாகவும் காணப்படுவீங்க. எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் துணிச்சலாக செயல்படுவீங்க. ஆனால் இந்த மாதம் இதெல்லாம் மந்தமான ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்கள் நலன்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது நல்லது. அரசியலில் இருக்கிறவங்க பெற்றோர்களுடைய நலத்துலேயும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே இந்த மே மாதம் கிடைக்கும். அதே குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கீத வித்வான் போன்ற புகழ்மிக்க டிவியில் சேனலில் இருக்கிறவங்களோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மக்கள் தொடர்பு கொண்டிருப்பவர்களுடன் சிறப்பான பாராட்டை பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய அனுபவம் உங்களை மிகப்பெரிய ஆளாக்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நிறைய பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவதற்கான சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சன்மானம் வழங்குவாங்க. அதே மாதிரி மருத்துவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலகட்டமாக இந்த மே மாதம் அமைந்திருக்கு. புதிய முயற்சியில் எதுலையாவது ஈடுபட்ட மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஈடுபடுறது உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பொருளாதார சூழ்நிலை செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவி செய்வது ரொம்பவும் நல்லது. அந்த இறைவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் இப்படி யாருக்காவது முடியாத இருக்கிறவங்களுக்கு அல்லது கை கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி யாருக்காவது நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த இறைவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆற்றலும் ஐஸ்வர்யமும் இந்த மாதம் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே இந்த மே மாதம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய சாதனைகளை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்கள் ரொம்ப உற்சாகமான நாட்களாக தான் இந்த மே மாதம் அமைந்திருக்கு. வேலை மாற்றம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான க பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஊதிய உயர்வு, அதே மாதிரி பணி மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இந்த சிம்ம ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டில் பணிபுரியும் நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா ஒரு லாபமோ அல்லது ஆதாயமோ ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களெல்லாம் செயல்படுத்துவீங்க. அதன் மூலிமா சிறப்பான லா சந்தர்ப்பம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தே சில பேர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு செல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா நிச்சயமாக இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைந்திருக்கும். மேலும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றிய அர்ச்சனை செய்துட்டு வாங்க. தடைப்பட்ட காரியம் அனைத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை மூன்று டைம் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து பாருங்கள். நிச்சயமாக நீண்ட நாளாக உங்கள் மனதுக்குள்ளே வேண்டுதலாக ஒரு விஷயம் நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு வேண்டுதலாக ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நடைபெறும். Thank you.